வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, நேற்று 2 நாளைக்கு முன்னாடி வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாரினில் ஒரு நண்பர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வெஸ்ட் கொடுத்துருந்தார். சரி, நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து மெசேஜ் பண்ணார், நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க எல்லாத்தையும் கேட்டார். நானும் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஒரு 2 நாள் சென்று என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து அவர் குழந்தைக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லியிருந்தார். சரி ஓகே வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, அவர் என்ன சொல்கிறார் நம்மகிட்ட, இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், உங்கள் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் என்ன அனுப்பணும். சரி, என்னடா அது 2 நாள் கூட ஆகலை, பழைய மாதிரி அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் கேட்குறாங்க அப்படின்னு முன்னாடி ஃபோன் நம்பரில் கொடுத்துட்டேன் நண்பர்களே. வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணாப்புல பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டேன். என்னென்னா, முதல் நாள் போய் மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிஃப்டாக சென்ட் பண்ணிட்டேன்னு ஏர்போர்ட்டில் போய் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் போடுறாப்புல. கொரியர் ஆஃபீஸில் எடுத்த ஃபோட்டோ போடுறாப்புல, ஏர்போர்ட்டில் அனுப்பிச்சிட்டேங்கிற ஃபோட்டோவெல்லாம் போடுறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இன்னைக்கு மார்னிங், அதாவது இப்போ நடந்தது, இந்த 2 நாள் நடந்தது. இப்போ இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்னைக்கு காலையில் என்ன ஆச்சுன்னா, கொரியர் ஆஃபீஸ்லேருந்து, அதாவது வந்து எங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து கூப்பிட்றாங்க, ஏர்போர்ட்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது ஏர்போர்ட்லேருந்து சொல்கிறாங்க, என்ன மெசேஜ், அதாவது வந்து மெசேஜ் தான் போட்டாங்க வாட்ஸ்அப்பில், அதுவும் பண்ணல, ஒரு கால் கூட பண்ணல. இது வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்களேன்ட்டு என்னன்னு பார்த்தா, நான் என்னடா அப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, கரியா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 35,000 ரூபா பணம் கட்டுங்க உங்கள் கிஃப்ட்டுக்கு ஏன் அப்படின்ட்டாங்க. ஏர்போர்ட்டில் பணம் கட்டினாங்க உங்கள் கிஃப்டெல்லாம் நீங்கள் வந்து டெலிவரி உங்கள் ஹோம் அட்ரஸ்க்கு அனுப்ப முடியும். சரி ஓகே, என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படின்னு. சரி பாதியாவது கட்டுங்க நாங்கள். அதுக்கப்புறம் இல்லை என்கிட்ட பணம் இல்லை, நீங்கள் வேணுமா கிஃப்ட்டை கொண்டு வந்து வீட்டில் கொடுங்க, நான் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பணம் தர்றேன் அப்படின்னு. ஆமாம், செக் பண்ணாமல் எப்படி பணம் தர முடியும்? அமேசான் ஃப்ளிப்கார்ட்னாலே இப்போ இதெல்லாம் செக் பண்ணாதே பணமே கட்டுறோம் நம்ம, சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரியில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸாக ஓப்பன் அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பணமே தர்றோம். ஏன்னா இப்போ தான் செங்கல்லேருந்து எல்லாத்தையும் வச்சு அனுப்பிச்சிட்றாங்களே. அப்புறம் பண்ண நண்பர்களே. அதுக்கப்புறம் ஒரு ரிப்ளையும் வரல. இவர் என்ன சொல்றாரு, உங்களால் எவ்வளோதான் கட்ட முடியும் நான் பேசுறேன். என்னன்னா அவர் வந்து எனக்கு 50 பிரிட்டிஷ் பவுண்டு வந்து அனுப்பிச்சிருக்காங்களாமா. 50,000 பவுண்ட்ஸ் பிரிட்டிஷ் அமௌண்ட் அப்படின்றாரு. எவ்வளோன்னா 15 லட்சம், 15 லட்ச ரூபா மேலே, 15 லட்ச ரூபா சொச்சம் அனுப்பிச்சிட்டே அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னோடய ஹார்ட்டை வந்து பிரேக் பண்ணிட்டீங்க அப்படி பண்ணலாம் அடிச்சிடுறாப்புல. எனக்கு முழுசாவே நம்பிக்கை இல்லை நண்பர்களே. வந்து ட்ராக்கிங் நம்பர் கொடுக்கணும், கொரியர் ஆஃபீஸ் நம்பர் கொடுக்கணும், எதுவுமே கிடையாது. கொரியர் இந்த கொரியரில் தான் எனக்கு பண்ண ட்ராக்கிங் ஐடியும் தரல, எதுவுமே தரல. நம்ம எப்படி நம்ப முடியும்? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேம், இது மாதிரி ஸ்கேம் வந்து நிறைய நடக்குது. விழிப்புணர்வாக இருங்க. தயவு செய்து சொல்கிறேன், யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ வந்து கம்பல்சரி ஷேர் பண்ணுங்கள். நாலு பேத்துக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும், சரிங்களா? நல்ல வேளை நான் ஏமாறல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரும் நீங்களும் ஏமாறாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன், சரிங்களா? தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. நான் உங்களை கெஞ்சி கூத்தி மன்றாடி கேட்குறேன், யாரும் ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி ஃபோர்ஜரி வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால் வந்து கம்பல்சரி சொல்கிறேன், நல்லா கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேங்களா? நான் வந்து டிஸ்பிளேல காமிப்பேன், எல்லாத்தையும் காமிக்கிறேன், பாருங்கள். நன்றி.